அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு வந்து துவா வந்து சுருக்கிக்கோங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. துவாவை சுருக்கிக்கோங்கன்னா அப்போ நம்ம தேவையானது கேட்கக்கூடாதா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த சுருக்கமான துவாலேயே எல்லா நன்மைகளும் உள்ளடக்கினாக்கில் ஒரு துவா இருக்குது, சரிங்களா? அது என்ன துவா அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம், ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு துவாவில் ஈருலக பயனும் இருக்கிறாக்கில் உள்ள துவா என்னன்னு கேட்டால், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகீனா அதாபன்னார் அப்படின்னு. இதில் எல்லா நலவுகளும் உள்ளடக்கி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஓதுன ஒரு துவா இருக்கும், சரிங்களா? இந்த துவா இல்லாத எந்த துவாவும் நம்மளுடைய துவாவாக இருக்கவே கூடாது. அதனால் கட்டாயமாக தெரியாதவங்க தெரிஞ்சு தெரிஞ்சு இதை என்ன செய்யணும், புரிஞ்சு நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கணும். அதே மாதிரி தெரிஞ்சவங்க நம்மளுடைய துவால இந்த துவா இல்லாமல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈருலோக நன்மையும் அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.